Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபுதாபியில் உள்ள கோல்டு சூக் தான் பார்க்க போகிறோம். சரி, தங்கம் தான் வாங்க முடியல, சும்மாவாவது போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சும்மா பார்க்குறதுக்காக போயிருந்தேன். இது வரைக்கும் நான் இந்த பிளேஸ்க்கெலாம் போனதே இல்லை, இப்போ தான் போனேன், ஃபஸ்ட் டைம் போனேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. நகை ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய நெக்லஸ்ஸு, அவ்வளோ பெரிய ஹிப் செயின், இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. அதை வாங்குறதுக்காகவும் அவ்வளோ கூட்டம் ஒரு ஒரு கடையிலையும் நிற்கிது. டைமண்டில், தங்கத்தில் எல்லாத்துக்குமே நகை, தலைக்கு, மூஞ்சிக்கு, கைக்கு, காலுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நியூ டிசைன்ஸ், இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் டைமண்ட்ஸில் இருந்துச்சு, அப்புறம் சில்வரில் இருந்துச்சு. இந்த மாதிரி நெக் செட்டெல்லாம் ஒன்று ஒன்று பெருசாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கிலோ வரும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லா கடையிலையுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இங்கே உள்ள அரபிகளோட ஃபோட்டோ பதிச்சு டாலர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நிறைய பேர் வாங்கி போடுவாங்க போல். அப்புறம் கிட்ஸுக்கு இது பாருங்கள், ஹிப் செயின் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ஒன் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். வளையலும் வளையல் மாலை, கழுத்துக்கு போடுற செயின் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்ணை கவர்ந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு பேங்கிள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதில் செயினை பாருங்கள், இது சுற்றிட்டே இருந்துச்சு. இந்த ரிங்கு பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சரி, உள்ளே என்ன தான் இருக்குன்னு போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்ன தங்க விலை ஒன் லேக் ஆனாலும் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க பிடிச்சி. அப்புறம் இது அந்த காலத்தில் உள்ள சில்வர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பவளமணி, பாசிமணிலாம் இருந்துச்சு. இதுவுமே சேலுக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி ரிங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கம்மி ப்ரைஸ் போட்டிருந்துச்சு. அப்புறம் இந்த செட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த செட்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் சில்வரு, டைமண்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. எது சில்வர் எது டைமண்ட்னே தெரியல. காயின், தங்க காயின்லாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, ஒரு கிளிப் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம். இன்றைக்கி கோல்டு ரேட்டும் எவ்வளோன்னு தெரியல, ஒரு எக்ஸ்ட்ரா இரநூறுவா மட்டும் கூடிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வாங்கும்போது நம்மளுக்கு வந்து செய் சேதாரம் வராதுன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து வரும்போது வெளிநாட்டில் எல்லா டிசைன்ஸுமே நல்லா பார்க்க யூனிக்காக இருக்கும். நம்ம ஊரை விட சூப்பராக இருக்கும் இங்கே.
இதை விட துபாயிலையும் நல்ல மார்க்கெட்டில் நல்லாயிருக்கும், நிறைய இருக்கும். அவ்வளோ பாதுகாப்போடு இருந்துச்சு. இது எல்லாமே பேங்கிள்ஸு. இதெல்லாம் போட்டாலே ஒரு கை நிறைஞ்சிரும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எதுவுமே உள்ளே போய் பார்க்கல, எல்லாமே கண்ணாடியில் தான் ஷோ பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே வர வழியில் நடந்துகிட்டே பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்க்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா நாங்கள் ஒரு கடை பார்த்தோம். அந்த கடையில் ஒரு இந்த மாதிரி கேரளா சாப்பிட்டுட்டு டீ காஃபி குடிச்சிட்டு வந்துட்டோம். பாய் பாய்.